எடுக்கிறியா? பாருங்க, இன்னைக்கு வந்து நெல் கிண்டி விட்றோங்க. நேற்று வந்து நெல் முழுசாக அடித்து முடிச்சாச்சு. நானும் மேசுக்கார மாமனும் காலையிலேருந்து கிண்டி விட்டுக்கிறேங்க. கொஞ்சம் மோடமாகவே இருக்குது, இன்னும் வெயில் வரதுக்கு லேட் ஆகும். பத்து மணி ஆயிடுச்சு, அப்பயும் மோடமாகவே இருக்குது. டக்குன்னு மழை வேற சொல்லிக்கிறாங்க. அதுக்குள்ளார பில்லையும் நெல்லையும் காப்பாற்றணும். நெல்லு கூட மூடி வச்சிடலாம், பில்லை ஃபஸ்ட்டு வந்து காப்பாற்றணும். நல்லா காய வச்சு சுரணை போட்டு விற்று விட்டு காசு பார்க்கணும். ஃபஸ்ட்டு
காசு கண்ணால் பார்க்கணும்.
செலவு பண்ண
ஃபஸ்ட்டு வந்து இழுத்து விட்டாச்சு மட்டமாக. ஒரு கொஞ்ச நேரம் மேல் நப்பு வந்து காயணும். அப்புறமேட்டு தான் கால் போட்டு கிண்டி விட ஆரம்பிக்கணும்.
எது போட்டாலும் நெல் போட்டாலும் அப்புறம்
பாருங்க, காலையில் நானும் மேசுக்கார மாமனும் நெல் கிண்டி விட்டுங்க, பில்லு கிண்டி விட்றோங்க. நாளைக்கு வந்து சுரணை சுற்றிடுவோங்க. பில்லு இன்னைக்கு வந்து ஒரு அளவு வெயில் அடிக்கல, இருந்தாலுமே காற்று நப்புக்கு நல்லா உணர்ந்துருக்கு. மேல் வெயில் சின்ன வெயில் வந்து கிண்டி விட்டாச்சு. அப்படியே அங்கேருந்து பிடிச்சிட்டு அப்படியே ஒரு சால் வந்துக்கிறேங்க. நானே எங்கள் அம்மா மேசுக்கார மாமா எல்லாம். ம் போதும்.
ஒரு வயல் பில்லு ரெண்டாவது நாள் களைச்சி விட்டாச்சு. நாளைக்கு வந்து சுரணை போடணும். மோடமாகவே இருக்குது மழை வர மாதிரி. பாருங்க, வீட்டாண்டுக்கிற வயலும் அவ்வளோதான். அந்த ஒரு லைன் போனால் வீட்டாண்டுக்கிற வயலும் முழுசாக முடிஞ்சிடும். இன்னும் இந்த ஒரு வயல் தான் இருக்குது. அவ்வளோதான், கிண்டி விட்ருவோங்க.
வேற என்ன போய்
பாருங்க, இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் நெல் கிளச்சிடுறோம்.
அப்ப நேத்தே அந்த வீடியோ போட்டா ஓ அப்படி சொல்றதா?
அவ்வளோதான், ஆடுது ஒவ்வொரு பக்கம் அப்படியே அப்படியே உழைக்குது.
பழவெல்லாம் கொஞ்சம் கெட்டி பழவையா போடணும்.
மெலிசாகுதாயா பலவை, அதில் தான் நெட்டு லூஸ் ஆகுது,
என்ன ஒரு கை நீட்டா விட்டா ஒரு கை.
ஆடுது.
என்ன டைட் பண்ணுவேன், என்ன டைட் பண்ணுவேன்.
டைட்டு பண்ண முடியாது, ஸ்பேனர் வேணும். வா
நான் கையிலே டைட்டு, நான் டைட் ஆகும். இங்க போடணும், இது மேலே போடணும்.
பாருங்க, அந்த பில்லு வந்து காஞ்சிருச்சு. பில்லு நெல் மொத்தமாகவே விற்பனைக்கு தான். எல்லாம் சொந்தக்காரே கேட்டுக்கிறாங்க. அதனால் இங்கேயே உள்ளூர்லேயே கொடுத்துருவோங்க பில்லு. எல்லாமே காஞ்சிருச்சு.
பாருங்க, எங்கள் அம்மா வந்து நெல் கிண்டி விடுது. பாதி நெல் மட்டும் கிண்டி விட்டுக்கிறாங்க இன்றைக்கி. டக்குன்னு காஞ்சி மூட்டை பிடிக்கிறதுக்கு அவ்வளோதான். அது காஞ்சிருச்சு பாதி நெல். அவ்வளோதான். நான் கொஞ்ச நேரத்தில் மூட்டை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாதி நெல்லையும் பாதி பாதியாக கிண்டி விட்டு மூட்டை பிடிச்சிட்றது தான். பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் கிளை போட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெயில் அடித்தா அப்போ தான் நெல் சீக்கிரம் காயும். இன்னும் அந்த நெல் வந்து நாளைக்கு தான் காய வச்சு மூட்டை பிடிக்கணும். ரெண்டு மூணு நாள் பேஞ்ச மழையில் வயல் பூரா தண்ணி. மழை பெய்யாததுக்கு முன்னாடியே பில்லை வந்து விற்றுட்டோம் முழுசாக. இப்போ நெல் மட்டும் களத்தில் இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி காய வச்சு மூட்டை பிடிக்கிறோம். அவ்வளோதான். நாற்பது மூட்டை மூட்டை பிடிச்சாச்சு. எழுபத்தாறு கிலோ மூட்டை. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு கிலோ சாக்கு கழிச்சிருவாங்க. இது எழுபத்தஞ்சு கிலோ. நாற்பது மூட்டை பிடிச்சாச்சு. இருக்க நெல் வந்து காஞ்சிட்டே இருக்குது. மீதி வந்து வீட்டுக்கே சொந்தத்துக்கே கேட்டுக்கிறாங்க. எங்களுக்கு எங்கள் அண்ணனுக்கு எல்லாத்துக்கும் இதே சரியாக போயிடும். சொந்தத்துக்கு வீட்டுக்கு கொஞ்சம் நெல் எடுத்து வைக்கிறேன். அதனால்.